வெளியில் போயிட்டு வந்தால் காலை கழுவிக்கிட்டு தான் உள்ளே வரணும் அப்படின்னு எதற்காக சொல்கிறாங்க? இதில் என்ன சார், வெளியே செருப்பு போட்டு போகிறோம், ஷூ போட்டு வரோம், அதுக்கப்புறம் எதுக்கு காலை கழுவணும், கரெக்டாக தானே இருக்கும் அப்படின்னா அப்படி இல்லைங்க. வெளியே போயிட்டு உள்ளே வரும்போது இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி நீங்கள் காலில் மெரிச்சிக்கிட்டு வர்ற அந்த பொருட்கள் இருக்குது இல்லையா, நீங்கள் வெளியே போயிட்டு வரும்போது ஏதாவது ஒரு ஊர்வலம் போயிருக்கலாம், அந்த பூக்கள் அழுகின பூக்களாக இருக்கலாம், அல்லது கெட்ட பூக்களாக இருக்கலாம், எச்சைகள் இருக்கலாம், சளி பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷன் இப்போது நிறைய இருக்குது எங்கே பார்த்தாலும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வரலாம். அதனால தான் காலை கழுவிட்டு வரணும், செருப்பு ஷூஸ் எல்லாம் வெளியே வைக்கணும். அந்த காலை கழுவாமல் உள்ளே வந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனமாற்றம், குணபேதம், போராட்டம், ஐச்சாட்டியம், முரண்டு, கோபம், எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷனாகவே இருக்கிறது, இது எல்லாம் இருக்கும். அதே மாதிரி வெளியே சொல்ல முடியாத ஏதோ ஒரு டென்ஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், சுள்ளு சுள்ளுன்னு விழுந்துக்கிட்டு இருக்கணும். அந்த பிரச்சனை அதோடு ஒழிஞ்சு போயிடும். இரண்டாவது, ஆஃபீஸ்லேயோ தொழில்லையோ பிஸ்னஸ்லேயோ எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் அது எல்லாமே அந்த காலை கழுவுனதோட மூஞ்சி காயில் கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளவு பிரச்சனையும் நீங்கள் எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு அந்த சுகம், மனோதைரியம் இது எல்லாம் வந்துடும். அந்த கண்களுக்கு உண்மை தெரியக்கூடிய அளவுக்கு நம்ம மனசுக்கு உண்மை தெரியுமா அப்படின்னா தெரியாது. அந்த கண்கள் சொல்கிறதையே நம்ம சில நேரங்களில் கேட்குற மாதிரி இருக்கணும். காது சொல்கிறத, காது கேட்குறத மட்டுமே நம்ம ரொம்ப சரின்னு எடுத்துக்கிட விட, ஒரு சில நேரங்களில் கண்களே அந்த அசூசையை, அந்த இன்ஃபெக்ஷனை, சில விஷயங்களை நமக்கு புரிய வைக்கும். அந்த கண்கள் சொல்கிறத நம்ம காது கொடுத்து கேட்கணும். அப்படி செய்யும்போது சுகமும் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் மனக்குழப்பங்களும் மனோவியாதிகளும் தேவையில்லாத ஒரு டென்ஷனும் உங்களுக்கு போயிடும். அப்போ வீட்டுக்குள்ளே வரும்போதே சாந்தமும் தெய்வீக ரூபமும் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவமாகும். அன்னெசரி ஆர்குமெண்ட் வித் குழந்தைங்க, வேற எங்கேயோ இருக்கிற கோபத்தை இங்கே எடுத்துகிட்டு வந்து காட்டுறது, மனைவியினிடத்தில் காய்கறி சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, காரமாக இருக்குது, இல்லை உப்பு சப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி கோபம், இது எல்லாம் போகணும்னா தயவு செஞ்சு உங்கள் செருப்புகளை வெளியே விட்டுட்டு கை காலை கழுவிக்கிட்டு உள்ளே வாங்க. முடிஞ்சால் அந்த சுவாமி ரூமில் போயிட்டு விபூதியோ குங்குமமோ வச்சுக்கிட்டு வாங்க, துஷ்ட தேவதைகள் போகும். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா?